நான் யார் தெரியுமா? அப்பா. அப்பாவின் சொந்த ஊர் முக்கூடல் என்றாலும் பிழைக்கச் சென்ற ஊர் வி கே புரம் என்னும் விக்கிரமசிங்கபுரம். தாத்தாவின் கொடிக்காலில் வேலை செய்ய பிடிக்காத அப்பா வி கே புரத்திலுள்ள தன் அக்கா வீட்டுக்கு தன் பதினைந்து வயதில் வந்திருக்கிறார். ஆறு மில்லில் வேலை பார்த்து வந்த அக்காவும் அக்கா வீட்டுக்காரரும் என் அப்பாவை மில்லில் சேர்த்துவிட வேலை பார்க்கும்போது சக நண்பர்களுடன் வாய்க்காலில் குளிக்கப் போயிருக்கிறார். அப்போது நீருக்குள் மூழ்கியிருக்கும் சமயத்தில் சக நண்பர் ஒருவர் உயரத்திலிருந்த அப்பா முதுகில் தொப்பென்று விழுந்திருக்கிறார். அதில் வர்மம் ஏற்பட்டு நிமிர முடியாமல் மூச்சும் விட முடியாமல் கஷ்டப்பட மாட்டு வண்டி மூலம் முக்கூடல் கொண்டு வந்து அம்மா அத்தா வீட்டில் சேர்த்திருக்கிறார்கள். தாத்தா வீட்டில் அப்பா மீது ஒரே கோபம். நிறைய வைத்தியர்கள் மாறி மாறி வந்து பார்க்க ஒரு சமயத்தில் மூச்சு நின்று விட்டது. உறவினர் அனைவரும் வர இறுதிச் சடங்குக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பாடை கட்டி முடிக்கும் போது ஆத்தா வீட்டுக்கு எதிர் வீட்டுக்காரர் சாப்பிட்டு விட்டு வெத்தலை போட உட்கார்ந்து இருக்கிறார். நெஞ்சு அடைத்து வலியால் துடிக்க ஜனங்கள் எல்லாம் அங்கே போய்விட்டார்கள். சிறிது நேரத்தில் அவருக்கு மூச்சு நின்றுவிட இங்கு இருந்த உறவினர்கள் எல்லாம் அங்கே போய்விட்டனர். ஆத்தா மட்டும் தனியே இருந்து அந்த பதினாறு வயது பையனை சோகத்தில் மடியில் வைத்து அழும்போது கண் இமை அசைந்திருக்கிறது. உடனே முடி கோதும் சிக்குசியை எடுத்து வாய்க்குள் விட்டு தெம்பி அருகில் வைத்திருந்த பாலை ஊற்ற நீண்ட நேரம் வாயில் இருந்த பால் கடக்கென்று உள்ளே போய்விட்டது. சிறிது நேரத்தில் கண் விழிக்க பிழைத்துக் கொண்டார். இங்கு வந்த ஈமச்சடங்கு சாமான்கள் யாவும் எதிர் வீட்டுக்காரர் வீட்டுக்கு எடுத்துச் சென்றனர். அதன்பின் தாத்தா அப்பாவுக்கு ராமகிருஷ்ண பீடி கம்பெனியில் பீடிக்கடை ஒன்று வைத்துக் கொடுத்திருக்கிறார்கள். அப்போதும் விகேபுரம் சென்று தன் அக்காவின் உதவியால் பீடிக்கடையை பெரிய அளவில் கொண்டு வந்திருக்கிறார். அம்மா அத்தா அப்பாவின் மீது பாசம் கொண்டு தன் இரண்டாவது மகள் ஆறுமுகத்தை கல்யாணம் செய்து வைத்தார். தன் முதல் மகளை அப்பா கூட பிறந்த அண்ணனுக்கே திருமணம் செய்து கொடுத்திருந்தார். இரண்டு வருடங்கள் குழந்தை இல்லாததால் பெரியப்பா மகன் சங்கரனை குழந்தையிலேயே எடுத்து வளர்த்தார்கள். அப்போதும் அண்ணனுக்கு மூன்று வயது இருக்கும்போது நான் பிறந்தேன். கட்டப்புளி தெருவில் இருந்தோம். அம்மா ஆட்டுக்கல்லில் மாவு ஆட்டும்போது மாவை எடுத்து எடுத்து சாப்பிடுவேன். கல் தூணில் மண்ணெண்ணெய் விளக்கை ஒருவர் ஏற்றப் போவார். ஆச்சரியமாக பார்ப்பேன். தெருவில் சக பிள்ளைகளுடன் கண்ணாமூச்சி விளையாடும் போது மழை வர மழைக்கு மாட்டு வண்டியின் அடியில் ஒளிந்தேன். அப்போது வண்டியின் நோக்கால் என் நெற்றியில் குத்தி விட்டது. என் நெற்றியில் குபு குபு என ரத்தம் வழிந்தது. அம்மாவிடம் ஓடிச் சென்று காட்ட அம்மா துடித்துப் போனார்கள்.
பக்கத்து வீட்டு மாமாவின் உதவியோடு லோக்கல் ஃபண்ட் ஹாஸ்பிட்டல் சென்று கட்டுப்போட்டு வந்தேன். அந்த சமயம் அண்ணன் சக்கரவாத்தியார் பள்ளியில் படித்து வந்தான். மூன்றாம் வகுப்பு. நானும் கூட செல்வேன். மணலை குவித்து அதில் அ ஆ இ எழுதி பழகினேன். ஒரு தடவை புளியமுத்துக்களை வைத்து அ ஆ இ எழுதியது விளையாட்டாக இருக்கும். ஒரு தடவை சிறுமிகள் பத்து பதினைந்து பேர் கையில் கோலாட்ட குச்சிகளை வைத்துக் கொண்டு வந்தார்கள். எங்கள் வீட்டின் முன்னே வந்து நின்று கோலாட்டம் ஆடினார்கள். அப்புறம்தான் புரிந்தது, என்னை சேனைத்தலைவர் பள்ளியில் முதலாம் வகுப்பில் சேர்க்க வந்திருக்கிறார்கள். முதல் மூன்று வகுப்புகளை அங்குதான் படித்தேன். கைவேலை சார் தக்கிலியில் நூல் நூற்க கற்றுக் கொடுத்தார். புஷ்பா டீச்சர் களிமண்ணில் காய்கறிகள் பழங்கள் செய்ய கற்றுக் கொடுத்தார். ஆலமரத்தடியில் குலகுலையா மந்திரிக்கா விளையாட்டு விளையாட ரொம்ப பிடிக்கும். முத்தையா, முருகேசன், தங்கம்மாள் இவர்கள்தான் என்னுடைய நண்பர்கள். சண்முக வாத்தியார் எங்கள் வீட்டுக்கு அவ்வப்போது வருவார். பேச்சியம்மாள் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறாள். இருவருக்கும் கற்றுக் கொடுப்பார். அப்பாவின் பீடிக்கடை கணக்குகளையும் எழுதுவார். பீடிக்கடையில் பெரிய பையன்கள் பீடி லேபிள் ஒட்டுவார்கள். எம்ஜிஆர், சிவாஜி படங்களை விமர்சனம் செய்வார்கள். சில சமயம் சண்டை போடுவார்கள். எங்களையும் அதில் கலந்து கொள்ள வைப்பார்கள். அப்பா தினமும் எங்களை வாய்க்காலுக்கு குளிக்க அழைத்துச் செல்வார்கள். நீச்சலும் கற்றுக் கொடுப்பார்கள். அந்த சமயம் முக்கடலிலிருந்து குருசாமி அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருந்தார்கள். சிங்கை தாசினிஸ் தியேட்டரில் மதுரை வீரன் படம் பார்க்க எங்களையும் அழைத்துச் சென்றார்கள். ஒரு மாதம் முழுக்க வாங்க மச்சான் வாங்க பாடல்தான் என் வாய் பாடும். எங்களுக்கு ஒரு தங்கை பிறந்தாள். மாலையம்மாள் என்று பெயர் வைத்தார்கள். அம்மாத்த பெயர். வீடு மாறினோம். பெரிய வீடு. தினமும் காலையில் ஆப்பம் வாங்கி தருவார்கள். ஒரு தடவை தம்பியிடம் ஒரு விளையாட்டு விளையாடினேன். அவனுடைய ஆப்பத்தையும் சாப்பிட்டு விட்டு அவனிடம் பேய் சாப்பிட்டு போய்விட்டது என்றேன். நான் தான் இந்த பேய் என்றும் சொல்ல அவன் பயந்து போய் அலறிவிட்டான். என்று நினைத்தாலும் சிரிப்பாக இருக்கும். வீட்டில் அனைவருக்கும் பெரியம்மை வந்தது. எல்லோரும் ஒவ்வொருவராக குணமாகி வந்தார்கள். கடைசியில் என் தங்கை மாலையம்மாவுக்கும் வந்தது. ஆறு மாத குழந்தை பெரியம்மைக்கு பலியாகிவிட்டாள். அனைவரும் துடித்தோம், அழுதோம், கண்ணீரில் மூழ்கினோம். அப்பா கையில் தங்கை பாப்பாவை ஏந்தி கொண்டு சென்றார். வாய்க்கால் கரையோரம் உள்ள இடுகாட்டில் புதைக்கும் போது என் கண்ணால் பார்த்தபோது கடவுள் மேல் ஆத்திரமாக வந்தது. சாமியை திட்டினேன். என்ன செய்ய விதி என்று அப்பா சொல்லி என்னை சமாதானம் செய்தாலும் அவரால் முடியவில்லை. முடிவில் பீடிக்கடையை பண்டாரத்தானிடம் ஒப்படைத்துவிட்டு சிங்கையை விட்டு முக்கூடலுக்கு மாட்டு வண்டியில் புறப்பட்டோம். மாட்டு வண்டி பயணம் புதிய அனுபவம்.